வணக்கம் என் அன்பின் இனிய தமிழ் மக்களை, இது திருவண்ணாமலை அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி ஸ்பெஷல் என்ன, பௌர்ணமி. அது மாத்திரம் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமினால கூட்டம் அலமோதிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி பார்த்தி அப்படின்னாக்கா உள்ளே போய் தரிசனம் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியாது. வெளியிலேயே தரிசனம் பண்ணிக்கிட்டு சூடத்தை பொறி வச்சுக்கிட்டு சாமியை கும்பிட்டுட்டு கிரிவலம் போய்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். வெளியில் கேட்டுக்கிட்டு போட்டுருவாங்க. அப்படியே லைனில் நின்று போகணும் அப்படின்னாக்கா ஆறு ஏழு மணி நேரம் ஆகும். பார்த்தீங்கன்னா கிரிவலம் போகக்கூடிய பாதை காலை நேரம் ஒன்பதரை மணி மக்கள் போயிட்டே இருப்பாங்க. காலையில் மூணு மணிக்கு நடக்க ஆரம்பித்தானாக்கா இரவு பாலம் நடந்துக்கிட்டு இருப்பாங்க. நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு தான் ஃப்ரீயாக இருக்கும். மற்ற நேரம்லாம் ரன்னிங் தான் ரெண்டு நாளைக்கு. ஏன்னா பௌர்ணமி இன்றைக்கி மதியத்துலேருந்து நாளைக்கு மதியம் வரைக்கும் முடியுதுன்னு நினைக்கிறேன். அதனால் கூட்டம் அலம்போதும். எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். இது பார்த்தி அப்படின்னாக்கா ஹோட்டலில் லாட்ஜ் உள்ள பகுதி, அதை தாண்டி வெளியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏழு அண்ணாமலையாரை தரிசனம் பண்ண சூடத்தை வெளியிலே தான் பொறிக்கணும், உள்ளே போக முடியாது இன்றைக்கி. அதான் சரி வெளியில் நின்று வீடியோ எடுப்பா அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நிறையா பேர் உள்ளே போக முடியாமல் வெளியிலேயே தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கும்பிட்டுட்டு கிரிவலம் போயிட்டு இருக்கிறாங்க. மொதல் முறையாக வரவங்க எப்படியாச்சும் அண்ணாமலையாரை பார்த்தே ஆகணும் அப்படின்னாக்கா லைனில் நின்று தரிசனம் பண்ணுவாங்க. ரெகுலராக வரவங்க ஒன்லி கிரிவலம் போதும் அப்படின்ட்டு கிரிவலம் மாத்திரம் போவாங்க. பதினாலு கிலோமீட்டர் கிரிவலம் சுற்றி வந்துட்டு அண்ணாமலையில் வெளியில் தரிசனம் பண்ணிவிட்டு சூடத்தை பொறி வச்சுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதான் பார்த்துருக்கிறியா. அது ஒருத்தர் பாருங்க வெளியில் நின்று கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு அண்ணாமலையாரை. இனிமேல் தான் பார்க்க போவார்னு நினைக்கிறேன். ரைட்டு, பார்க்கட்டும் நல்லபடியாக. நம்மளும் அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். அண்ணாமலையாரை ஒரு தடவை தரிசனம் பண்ணிக்கிங்க. வாங்க அடுத்து போகலாம். இதான் முன்னாடி உள்ள கோபுரம், பக்கத்தில் எடுத்திருக்கேன். ஏன்னா ஸ்ட்ரெயிட்டாக எடுக்க முடியல அப்படின்னு பார்த்தி அப்படின்னாக்கா கம்பி கட்டெலாம் போட்டாக வச்சுட்டாங்க. இன்னி லைனு தான் இன்னைக்கு. இன்னும் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு லைனு தான். லைனு பார்த்தீங்கன்னா கொடி கட்டி நிற்கும். மக்கள் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது அப்படின்னு பாருங்க. இங்கே அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தூரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிட்ட அதே அரை கிலோமீட்டர் தூரம், பக்கம் கிடையாது. மற்ற நேரம்லாம் ஸ்ட்ரைட்டாக ஒருத்தர் வழிகாட்டிக்கிட்டு இருக்காரு, அப்படியே போகணும் இப்படியே போகணும் அப்படின்னு. பக்கம் கிடையாது. புதுசாக வரவங்களுக்கு ஏதோ பக்கம்னு நினச்சி போயிடுவாங்க. உள்ளே போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் கூட்டம் ஆஹா இவ்வளோ வரைக்கும் அப்படின்னு. ரெகுலராக போகிறனால எனக்கு தெரியும். இவங்க முதல் நான் தடவை போகிறோம் அப்படின்னாலும் பக்தி பரவசத்தோடு போயிட்டுருக்காங்க. எந்த அளவுக்கு கம்பி கேட்டு போட்டிருக்கா பாருங்க. அரை கிலோமீட்டர் தூரம். அதெல்லாம் தாண்டி தான் உள்ளே போகணும். உள்ளே போனோம் அப்படின்னா உள்ளே ஒரு அரை கிலோமீட்டர் தூரம். டைம் எவ்வளோ நேரம் எடுக்கும் அப்படின்னு பாருங்க. ஆறு ஏழு மணி நேரம் எடுக்கும் தரிசனம் பண்ணணும் அப்படின்னா. அதெல்லாம் முடிச்சுட்டு தான் தரிசனம் பண்ணிட்டு வரணும். ஆமாம், ஒரு தடவை சிவனை பார்த்தா போதும், ஏதோ பயங்கரமான ஒரு சக்தி ஏற்பட்ட மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படும், ஃபீலிங் ஏற்படும். அதான் அண்ணாமலையாரோட ஒரு இது சக்தி. ஓகே, எந்த வழி பாதையிலையும் உள்ளே வரலாம். நாலு வழி பாதை இருக்குது, எந்த பாதையில் வேணாலும் உள்ளே வரலாம். ஆனால் கம்பி கேட்டுக்குள்ளே தான் வர முடியும். அதையும் பார்த்துக்கணும். என்னால் ஸ்ட்ரைட்டாக கோபுரத்தை எடுக்க முடியல அப்படின்னா பாருங்கள் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துங்க. சரி, தரிசனம் பண்ணிக்கிங்க. வாங்க நம்ம அடுத்து மூவ் ஆன் பண்ணுவோம். இது வந்து அந்த லைனு சொன்னேன்ல கம்பி கேட்டு, அதையும் தாண்டி எவ்வளோ தூரம் போயிட்டு இருக்காருங்க. இன்னொரு கோபுரம் இருக்குவாருங்க, அதையும் தாண்டி போயிட்டு இருக்கு. கூட்டம் அன்னைக்கு வந்து அலமோதும். அது யார் சொல்லி வச்சாங்கன்னு தெரியல, பௌர்ணமிக்கு தான் கூட்டம் போடணும் அப்படின்னு. ஒன்றும் ஆச்சரியமாக இருக்குது. பௌர்ணமிக்கு தான் கூட்டம் அலமோது, என்ன இடம்னு தெரில.
ஃபுல்லாக ஒரு ஆள்கிட்ட ஒரு விஷயம் சொன்னால் அடுத்தடுத்து பரவிடும் போல. எல்லா நேரமும் அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணலாம், தப்பு இல்லை. பௌர்ணமிக்கு சொல்லியிருப்பாங்க போல யூடியூப் கியூடியூப்பில் தரிசனம் பண்ணால் நல்லது அப்படின்னா அன்னைக்குன்னு கூட்டம் ஸ்பெஷலாக இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் தமிழ்காரரை விட தெலுங்குக்காரர் தான் அதிகம். அதையும் இங்கே கவனத்தில் வச்சுங்க. எண்பது பெர்சன்ட் பேர் தெலுங்குக்காரர் இருப்பாங்க, இருபது பெர்சன்ட் தான் தமிழ். அந்த தமிழ்காரர் வர்றது பார்த்தீங்கன்னாக்க கவலை, சோகம், ஒரு வேலை நடக்கலை வைக்கல, அது மறுபடியும் நல்லபடியாக நடக்கணும் வைக்கணும், முக்தி வேணும்னா வருவாங்க. ஆனால் தெலுங்குக்காரர் அப்படி இல்லை. திருப்பதியை தரிசனம் பண்ணிட்டு நேரம் இங்கே வருவாங்க. சுற்றுலா மாதிரி குடும்பத்தோடு வருவாங்க. பத்து பாஞ்சு பேர் வருவாங்க. ஒரு ரெண்டு பேர் இல்லை, பத்து பாஞ்சு பேர். இப்போ அவங்கனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா Tiruvannamalai J J J J ஜேன்னு இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் திருப்பதி மாதிரி அடுத்து திருவண்ணாமலை டெவலப்மெண்ட் ஆக போகுது. இன்னும் டெவலப்மெண்ட் பண்ணால் இன்னும் டெவலப்மெண்ட் ஆகும். ஆமாம், அது பின்னாடி உள்ள கோபுரம் அந்த வாசல் வழியாக தான் வெளியில் வரணும். உள்ளே போயிட்டு ஆமாம் கிழக்கு கோபுரம் வழியாக உள்ளே போயிட்டு ஸ்ட்ரைட்டாக வர முடியாது. இந்த வாசல் வழியாக தான் வரணும் வைக்கணும். கூட்டம் எவ்வளோ போயிட்டு இருக்காரு. காலைல ஒன்பது மணினால ஞாயிற்றுக்கிழமை கடையை பார்த்தா ஒவ்வொரு ஆளாக வந்து திறந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், நான் ரொம்ப நேரம் நின்று பார்த்தேன். இந்த கூட்டத்தில் உள்ளே போகிற மாதிரி தெரியலை, வேலைக்கு ஆகாது சாமி. சரி வெளியிலேருந்து வீடியோ எடுப்போம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பஜாருக்கு வந்துட்டோம். இதே கிரிவல பகுதி, கிரிவல பாதை. இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணணும். அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க மக்கள். பார்த்துக்கிறியா? அவங்க மாத்திரம் இல்லை, முருக பக்தர்கள். நாளைக்கு உங்களுக்கு தெரியும் பங்குனி உத்திரம் அப்படிங்கிறனால காவடி கிவடி தூக்கிட்டு போயிட்டு இருக்கா. பதினாலு கிலோமீட்டர். அதுவும் வெயில். திருவண்ணாமலை வேலூரில் எப்படி வெயில் அடிக்கும்னு சொல்ல வேண்டியதில் படு பயங்கரமாக அடிக்கும். அதையும் தாண்டி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. முருகனோட அருளும் சிவனோட அருளும் அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். ஓகே, வீடியோ முடிய போகுது. இது பார்த்தீங்கன்னா உள்ள பங்குனி உத்திரம் எந்த இடத்துல நடக்க போகுது அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. பார்த்துருங்க. இப்போ முருகனுக்கு நாளைக்கு இதோட எப்படி கூட்டம் இருக்குது அப்படின்னு தெரியல, பயங்கரமாக இருக்கும். இதான் முதல் லிங்கம். அந்த லிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம கிரிவல பகுதியவே தொடரணும். ஓகே நண்பர்களே, தொடர்ந்து பயணிக்கலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.